மேனகா, ஆபீஸ்ல எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. நான் அட்டன் பண்ணிட்டு மத்தியானம் சாப்பிடுற நேரத்துக்கு கரெக்டா வந்துருதே என்ன?
அட பாவி மனுஷா, இப்படி விட்டு விட்டு போயிட்டாரே. அப்ப இன்னைக்கு நான் தான் எல்லா சமையலையும் பண்ணணுமா? ஆமாக்கா, இன்னைக்கு உன் கை வண்ணத்தை காட்டு. ஏம்மா என்னம்மா சொல்லுதா? ஆமாக்கா, உள்ளி, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை, புதினா, இஞ்சி, பூண்டுன்னு எல்லாம் இருக்கு. நீ ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீல, எல்லாத்தையும் கழுவி எடுத்து உனக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை எல்லாத்தையும் நீயே செஞ்சுக்கமாக்கா. ஏம்மா எல்லாத்தையும் நானே தான் செய்யணுமா? ஆமாடி, உன் மைனிகாரி தான் வலிக்கு விழுந்து அடிபட்டு நான் படுத்து கிடக்காள்ல, அவ இன்னைக்கு அடுக்காலைக்குள்ள வர மாட்டா. அதனால இன்னைக்கு உன் இஷ்டம் போல உனக்கு என்னென்ன சாப்பிடணும்னு தோணுதோ எல்லாத்தையும் நீயே சமைச்சுக்கமாக்கா. மத்த சமயம்னா மைனிகாரி கிட்ட கேட்கணும், மீன் குழம்பு வைங்க மைனி, சிக்கன் குழம்பு வைங்க, பிரியாணி வைங்கன்னு ஒவ்வொன்னா அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பா. இன்னைக்கு தான் உனக்கு அந்த பிரச்சனையே இல்லையே. உன் இஷ்டம் போல என்னென்ன செஞ்சு சாப்பிடணுமோ எல்லாத்தையும் செஞ்சுக்கமாக்கா. உன் திறமைய காட்டு, உன் கை வண்ணத்தை நம்ம வீட்ல உள்ள எல்லார்கிட்டயும் காட்டு. உங்க அண்ணன் உன்னை பத்தி எவ்வளவு பெருமைப்படுவான் தெரியுமா? நீ செய்த சமையலை சாப்பிட்டுக்கிட்டு உங்க அண்ணன் உன் மைனிகாரி கிட்ட உன்னை பத்தி எப்படி புகழ்ந்து பேசுறான்னு மட்டும் பாரு. சரி சரி, இப்படி மச மசானு நின்னுகிட்டே இருக்காத. மணி இப்பவே பத்து பதினோரு மணிக்கிட்ட ஆக போகுது. சீக்கிரமா சமையலெல்லாம் ஆரம்பி, அப்பதானே ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ள சாப்பிட முடியும். எம்மா என்னம்மா நீயும் இப்படி எல்லா வேலையும் என் தலையிலேயே கட்டிட்ட? நீ இப்ப என்ன அடுத்த வீட்டுக்கா வேலை செய்ய போற? நம்ம வீடு தானே. அதுவும் இன்னைக்கு நீயும் மருமகளும் உங்க மறுவீட்டுக்கு வந்திருக்கியோ. இப்ப உன் கையாலேயே சமைச்சு மாப்பிள்ளைக்கு போட்டேன்னா அவர் எவ்வளவு சந்தோஷப்படுவாரு. சரி சரி, இப்படியே நின்னுகிட்டு இருக்காத, சீக்கிரமா அடுப்ப பத்த வச்சு வேலையை ஆரம்பி. என் மகா கை பக்குவத்துல இன்னைக்குதான் நானே சாப்பிட போறேன். ஏடி சொல்ல மறந்துட்டேன், உனக்கு மட்டன் குழம்புக்கெல்லாம் தேங்காய் மசாலா எல்லாத்தையும் வறுத்து அம்மில வச்சு அரைச்சு குழம்பு வச்சாதானே பிடிக்கும். அம்மிக்கல்லையும் குழவியையும் நல்லா கழுவி போட்டுக்க பரவாசல்ல, அங்கே போய் உட்கார்ந்து அரைச்சிக்க என்ன? சரி சரி, சீக்கிரம் வேலை ஆகட்டும், நேரம் ஆகுது. அட பாவிகளா, அம்மா வீட்டுக்கு வந்தா எப்பவும் மைனிகாரி தான் நமக்கு ஆப்பு வப்பா. இப்ப என்னடான்னா என் புருஷன், எங்க அம்மா, எங்க அண்ணன், என் மைனிகாரி எல்லாரும் ஒட்டு மொத்தமா குடும்பமா சேர்ந்து எனக்கு ஆப்பு வச்சுட்டாவ்ல. மறுவீடுங்க வந்தது என்னத்துக்கு? ஒரு வேலையும் செய்யாம நல்ல மைனிகாரி சமைச்சு தர்றத மூக்கு முட்டை சாப்பிட்டுக்கிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு வந்தேன். ஆனா இங்க என் நிலைமையே தலைகீழா மாறி போயிட்ட. சரி என்னத்த செய்ய, மைனிகாரியும் வலிக்கு விழுந்துட்டா. வாங்கிட்டு வந்த கறியும் வேஸ்ட் ஆயிடக்கூடாது, நாமளே செய்வோம். என்ன ஸ்டவ் எரியவே மாட்டேங்குது? லைட்டர் நல்லாதான் இருக்கு, ஆனா அடுப்பு எரியவே மாட்டேங்குது. ஐயோ கடவுளே, ஆரம்பமே அமக்கலமா இருக்க. எம்மா மருமவளை பார்க்க போயிட்டாளா? எம்மா மருமவளை இப்ப எப்படிமா இருக்கா?
வலிக்கு விழுந்துட்டோம்ல தே, அதனால முதுகும் கை காலும் வலிக்கு.
சரி மருமவளை, கொஞ்ச நேரம் தூங்கி நல்லா ரெஸ்ட் எடு, எல்லாம் சரியாயிரும். நான் வேணா போய் காயத்ரி மைனி தைலம் எடுத்துட்டு வந்து கை கால்லாம் தடவி விட்டுட்டேன் மருமவளை.
வேண்டாம் தே, எண்ணெய் எல்லாம் தடவிட்டு தான் படுத்திருக்கேன்.
அப்படியா மருமவளை? சரி சரி, அப்ப கொஞ்ச நேரம் தூங்கு, எல்லாம் சரியாயிரும். குடிக்க சூடா காப்பி வேணா கொண்டு வரட்டுமா?
இல்ல தே, இப்போதைக்கு எனக்கு எதுவும் வேண்டாம். கொஞ்ச நேரம் தூங்குனாலே சரியாயிரும்.
எங்க அம்மா மருமவளை போட்டு நல்லா நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருக்காவோ. எம்மா என்னமாக்கா, மைனிகாரி உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு மட்டன் சூப்பு சிக்கன் சூப் செஞ்சு கொண்டு வந்திருக்கியா?
ஆமா, எல்லாருமா சேர்ந்து எனக்கு ஆப்பு வச்சுட்டாவோ, இப்ப இவங்களுக்கு நான் சூப்பு கொண்டு வரணுமாக்கும். சூப்பு பேசாம இருமா, அங்க ஸ்டவ்வே ஆன் ஆக மாட்டேக்கு, நீ என்னடான்னா சூப்பு செஞ்சு கொண்டு வந்திருக்கியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஏடி, உன் மைனி கறிக்கு கை காலெல்லாம் வலிக்கலட்டி, அதனால பாசத்துல நீ செஞ்சு கொண்டு வந்திருப்பியோன்னு கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. ஏம்மா எப்படி இருந்த நீ ஏமா இப்படி மாறிட்டா? என்னடி மாறிட்டேன்? உன் மைனி கறி நம்ம வீட்டுக்கு நம்மள நம்பி வந்திருக்கால்ல, அப்ப அவளை நம்ம தானே நல்லபடியா பாத்துக்கிடணும். என்னத்தையோ போ, ஆனா நீ முன்ன மாதிரி இல்லம்மா, என் மேல ரொம்ப பாசமா இருந்த, இப்ப அப்படியே மைனிகாரிக்கு மேல பாசமா இருக்க. எடி, அதான் சொன்னோம்லடி, நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளைய நம்ம தானே பாத்துக்கிடணும். நீ பாத்துக்க, முதல்ல ஸ்டவ் என்னன்னு வந்து பாரு.
எப்பாடா, யாரும் என்னமும் பண்ணிட்டு போங்க, எனக்கு இப்பதான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நேரமே கிடைச்சிருக்கு. சம்மந்திகாரி நல்ல வேலை செய்யி, இன்னைக்கு உன் டங்கு வாரி கிளிய போகுது.
இங்க பாரு, ஸ்டவ் எரியவே மாட்டேக்கு. அட ஆமா, என்னம்மா ஆமா ஆமான்னு சொல்லிட்டு கிடக்க? அட கடவுளே, நானே மறந்து போயிட்டேனே. என்னத்தம்மா மறந்து போயிட்டா? இது காலையிலேயே சிலிண்டர் தீர்ந்துட்டு பாத்துக்க. ஆ, என்னது சிலிண்டர் தீர்ந்து போயிட்டா? ஆமா மக்கா, காலையில சட்னிக்கு தாளிச்சுக்கிட்டு இருக்கும்போதே சிலிண்டர் தீர்ந்து போயிட்டேனே. உன் மைனிகாரி என்கிட்ட சொன்ன பாத்துக்க, நானும் அதை உன்கிட்ட சொல்லதுக்கு மறந்தே போயிட்டேனே. இப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்ல, அங்க பரவாசல்ல தான் அடுப்பு இருக்குல்ல, அடுப்புல சமையல் பண்ணு. என்னம்மா சொல்லுதா? அடுப்புல போய் சமையல் பண்ணணுமா? ஆமாடி, நேத்துக்கெல்லாம் மழை பெஞ்சு பத்தியா, நான் விறகெல்லாம் பத்திரமா இருக்கட்டுமேனு ஒரு இடத்துல தூக்கி ஓரமா வச்சிருக்கேன். எல்லாம் நல்லா காஞ்ச விறகுதான். நம்ம இந்த இறைச்சி கறி குழம்பெல்லாம் அடுப்புல வச்சு செஞ்சாதான் நல்லா ருசியா மணமா இருக்கும் பாத்துக்க. அதுதானே உனக்கும் பிடிக்கும். போமக்கா போ, அம்மிக்கல்லு அடுப்பு விறகு எல்லாம் பரவாசல்ல தான் கிடக்கு. இன்னைக்கு சமையல தூள் கிளப்பு. அட பாவிகளா, நான் போய் அடுப்புல சமையல் பண்ணணுமா? ச்சே, இன்னைக்கு நமக்கு நேரம் சரியில்லையே. சீக்கிரமா போ, நேரம் ஆகுதுல. ஆஹா, எங்க அம்மாவும்ல நல்லா மாறிட்டாவோ இப்போ. இதுக்கு முன்னாடி எல்லாம் எனக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாவோ எங்க அம்மா. இப்போ என்னடான்னா என் மைனிகாரிக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காவோ. ச்சே, மறு வீடுன்னு வந்தேன், இன்னைக்கு என் நிலைமை இப்படி ஆகும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலையே. ஐயா ஏத்தாடி, அம்மில அரைச்சி அரைச்சி என் குறுக்கெல்லாம் வலிக்க. ச்சே, நான் எப்படி இருக்க வேண்டியவ இன்னைக்கு இப்படி இருக்கேன். என் நிலைமையே தலைகீழா மாறி போயிட்டே. மைனிய நல்ல வேலை வாங்கி நல்லா அவங்கள சமைக்க சொல்லி உட்கார்ந்து சாப்பிடலாம்னு நினைச்சேன். இப்ப என்னடான்னா மைனி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காவோ, நான் அங்க கிடந்து அம்மில அரைச்சுக்கிட்டு இருக்கேன். வீட்ல உள்ள எல்லாருமா சேர்ந்து நமக்கு ஆப்பு வைக்க வேணா, இந்த கேஸ் அடுப்பும்ல சேர்ந்து நமக்கு ஆப்பு வச்சுட்டு எப்பதான் சமையல முடிக்க போறோமோ. அங்க வீட்ல இருந்தா வேலை பார்த்து சமைக்கணுமே. சரி நம்ம அம்மா வீட்டுக்கு மறு வீட்டுக்கு போலாம்னு வந்தா இங்க என்ன பெண்ட நிமித்துருவா உங்களுக்கு. அம்மியில அரைச்சி வைக்க போறேன் மட்டன் குழம்பு, எனக்கு எல்லாருமா சேர்ந்து வச்சுட்டாங்களே ஆப்பு. என்ன ஒரு இனிமையான பாட்டு.
மவளுக்கு இவ்வளவு நல்லா பாட்டு பாட தெரியும்னு எனக்கே இப்பதானே தெரியுது. ச்சே, முன்னாடியே தெரிஞ்சிருந்தா என் மவளை பாட்டு பாட சொல்லி நல்ல அளவோல கேட்டிருப்பனே. ஆ, விறகு நல்லா எரியுதே. மழையில நனைஞ்சிடக்கூடாதேன்னு எல்லா விறகையும் எடுத்து ஒரு ஓரமா வச்சது நல்லதுக்குதான். அடுப்புல என்னமோ கொதிச்சுட்டு கிடக்க, மட்டன் கறியா தான் இருக்கும்னு நினைக்கேன். இன்னைக்கு என் மவ கையால செஞ்ச சமையல ஒரு புடி புடிச்சிட வேண்டியதா. மக்களே மக்களே, மேனகா மசாலாவை மக்கா அரைச்சிக்கிட்டு இருக்க? இல்ல, மண்ணாங்கட்டி அரைச்சிக்கிட்டு இருக்கேன். கேக்க கேள்விய பாரா. என்ன மக்கா இப்பவும் Comedy பண்ணிக்கிட்டே இருக்கா? நானே எங்க அம்மி குழவியோட போராடி மசாலாவை அரைச்சிக்கிட்டு இருக்கேன். இங்க வந்து நின்னுகிட்டு என்ன மக்கா நொக்காடிட்டு கிடக்கா எங்க அம்மா. மட்டன் குழம்புக்கு தானே மக்கா மசாலாவை அரைக்க? நல்ல நைஸ் போல அரை, அப்பதான் குழம்பு நல்லா ருசியா இருக்கும் பாத்துக்க. எங்க அம்மா எனக்கு எதிரியாவே மாறிட்டாவோ. இன்னும் ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா முக்கால் மணி நேரத்துக்குள்ள எல்லாம் சமையல் முடிஞ்சிரும்ல மக்கா? ஆமா, முடி இஞ்சி போயிரும். சரி மக்கா, நான் உன்னை எந்த தொந்தரவும் பண்ணல, உன் விருப்பம் போல சமையல பண்ணு. நான் போய் ரெஸ்ட் எடுக்கேன் என்ன? ஐயோ கடவுளே, அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து, ச்சே, இந்த பாட்டுலாம் நமக்கு வருது. இப்ப நம்ம இப்படியா பாட்டு பாடணும்? அம்மி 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 அரைத்து மட்டன் குழம்பு வைத்து. ஆ, ஆ,
Chinnaponnu, பிரியாணிய நல்லா அள்ளி எடுத்து சாப்பிடு.
மருமகனே, கறி எல்லாம் எடுத்து சாப்பிடுங்க.
ஆ சரிங்க தே.
என்னம்மா எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆமாக்கா, எல்லாருக்கும் வயிறு பசிக்கும்ல, நேரம் ஆகுதுல, அதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காவோ.
யாத்தாடி வந்துட்டாள, இனி பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு சாப்பிட விட மாட்டாள.
மக்களே, அவங்க மூணு பேர் முதல்ல சாப்பிட்டுட்டு இருக்காவல்ல, அவங்க சாப்பிட்டு முடிக்கட்டும், இடம் வேற இல்ல பத்தியா? அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுவோம். என்ன?
எங்க அத்தை என்ன காப்பாத்திட்டாவோ. எப்பாடா, இனிமேல் நான் நிம்மதியா சாப்பிடுவேன்.
மறுவீடுக்குன்னு வந்தது நாம, இப்ப எங்க அண்ணனும் மைனியும் நல்ல ஜோடி போட்டு உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காவோ. அவங்க ரெண்டு பேரும் தான் அங்க வீட்டுக்கு மறுவீடுக்கு வந்த மாதிரி இருக்கு. ஏன் மருமகளே, அதுல பொரிச்ச மீன் எல்லாம் இருக்கு பாரு, எடுத்து சாப்பிடு. மட்டனு சிக்கனு கறி எல்லாம் இருக்குல, எல்லாத்தையும் நல்லா எடுத்து சாப்பிடு. இன்னும் வேணும்னா கூட கேளு மருமகளே, மேனகா போய் எடுத்துட்டு வருவா.
ஆ சரிங்க தே.
என்னல மாணிக்கா, தங்கச்சி கை வண்ணத்துல இன்னைக்கு சமையல் நல்லா இருக்கு போலயே, நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கியே.
ஏத்தே, பிரியாணில கொஞ்சம் உப்பு குறைய இருக்கு.
அதே மாதிரி பொரிச்ச மீன்லயும் கொஞ்சம் மசாலா குறைய இருக்குமா. சிக்கன் கிரேவில சிக்கன் இன்னும் கொஞ்சம் வெந்திருக்கலாம், அப்பதான் இன்னும் நல்ல டேஸ்டா இருந்திருக்கும்.
நல்லா இருக்க கதை. நான் ஒத்தைக்கு தனி ஆளா இருந்து அடுப்புல சமையல் பண்ணியிருக்கேன். அதுவும் மசாலாலாம் அம்மில அரைச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு சமையல் பண்ணியிருக்கேன் தெரியுமா? நீங்க என்னடான்னா உப்பு பத்தல, மசாலா பத்தல, கறி இன்னும் வேகலன்னு குறையா சொல்லிக்கிட்டு இருக்குதியே.
எம்மாடி மேனகா தங்கோ, இப்போ உனக்கு இவ்வளவு கோபம் வருத, இதே மாதிரி தானே நீ சொல்லும் போது எனக்கு கோபம் வந்திருக்கும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ எல்லாத்துக்கும் சமையல் பண்ணினதுக்கே என்னமோ நான் ஒத்தையில நின்னு கஷ்டப்பட்டேன் அப்படி இப்படின்னு தைய தக்காளி குதிச்சுக்கிட்டு இருக்கிய.
நீ இங்க வந்து போகும்போதெல்லாம் நான் தானே ஒத்த ஆளா இருந்து எல்லாத்துக்கும் சமைச்சு போட்டிருப்பேன். சமையல் வேலை பார்க்கும்போது ஒரு டம்ளர்ல தண்ணி எடுன்னு சொன்னா கூட பக்கத்துல வரமாட்டிய. நான் சமையல் செஞ்சதை சாப்பிட்டுக்கிட்டு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ ஒருத்தி தானே உப்பு குறைய இருக்கு, காரம் இல்ல, குழம்பு அப்படி இல்ல இப்படி இருக்குன்னு குத்தம் சொல்லுவா. நீ சொல்லும் போது மட்டும் உனக்கு அப்படியே சந்தோஷமா இருந்துச்சு. இப்ப உன்னை சொல்லும் போது மட்டும் உனக்கு கஷ்டமா இருக்கா? இப்ப நீ நினைக்க மாதிரி தானே எல்லாரும் நினைப்பாங்க.
அப்படி சொல்லுங்கக்கா, இவ மண்டையில உரைக்க மாதிரி சொல்லுங்க. தினமும் எங்க வீட்டுல நான் தான் கஷ்டப்பட்டு சமையல் பண்ணுவேன். ரசம் வச்சா கூட இவ்வளவு மட தண்ணியா இருக்கேன்னு குறை சொல்லுவா. எப்படியாப்பட்ட ஆள எங்க அக்கா ஒரு வார்த்தையில மடக்கிட்டாவோ.
உனக்கு வந்தா மட்டும் ரத்தம், மத்த எல்லாருக்கும் வந்தா தக்காளி சட்னியா? எல்லாத்துக்கும் ஒரே நியாயம்தான். எத்தே, நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஆமா மருமோள, நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். இப்படி எல்லாரையும் குறை சொல்லதை விட்டுட்டு மைனிகாரி சொல்லதை கேட்டு நடந்துக்கட்டி. போமா, நீயே இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு எனக்கு எதிரா பேசிக்கிட்டு இருக்க. ஏடி நில்லு, ஏடி ஒரு வாய் சோத்து தின்னுட்டு வாடி.
ம், வந்துட்டா. அவ எல்லாரையும் குத்தம் குறை சொல்லும் போது மட்டும் அவளுக்கு நல்லா இனிக்கும். ஆனா நம்ம அவளை பத்தி ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டோம்னா அந்த ஆள மூக்குக்கு மேல கோவம் வந்துருமே. வரட்டும் வரட்டும், எனக்கு என்ன? வின்னர் வின்னர் சிக்கன் டின்னர், நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான் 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 நானே தான்.
மைனி என்ன டான்ஸ் ஆடிட்டு கிடக்காவோ?
லலலலலா லலலலா லலலலலலா லலலலா.
மைனி,
யா, it's me, உன் மைனி தான். என்ன வேணும்?
மைனி வலிக்கு விழுந்துட்டியா? முதுகெல்லாம் வலிக்கு, கை காலெல்லாம் வலிக்கு, எந்திரிக்கவே கலியறன்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தியே.
ஆமா, அப்படிதான் சொன்னேன். அதுக்கு என்ன இப்போ?
என்னது அதுக்கு என்ன இப்பவா? இப்ப என்னடானா நீங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கீங்க? இப்ப மட்டும் உங்களுக்கு கை காலெல்லாம் வலிக்கலையா?
நாத்து சிக்கன் மட்டன் மீனுன்னு நிறைய ஐட்டம் சாப்பிட்டேன் பத்தியா, அதான் எல்லாம் டைஜஸ்ட் ஆகணும்னு இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன். லலலலலா லலலலா லலலலா.
மைனி, இப்ப உங்களுக்கு கை காலெல்லாம் வலிக்கலையா?
அடிப்பட்டாதானே எனக்கு வலிக்கும், அதான் எனக்கு அடியே படலையே.
என்ன மைனி சொல்லுதிய?
என்னவா இன்னுமா உனக்கு புரியல? அடுக்காலையில நான் வலிக்கு உழவும் இல்ல, எனக்கு அடிப்படவும் இல்ல.
அப்ப
ஆமா, எல்லாமே நடிப்பு. அதுவும் நீ எனக்கு சொல்லி கொடுத்த நடிப்பு.
என்ன மைனி சொல்லுதிய? நடிப்பா?
ஆமா, இவ்வளவு நேரமா எனக்கு கை வலிக்கு கால் வலிக்கு வலிக்கு விழுந்துட்டேன்னு நடிப்பு தான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். மறு வீடுக்கு வந்து என்கிட்ட நல்லா வேலை வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு போகலாம்னு தானே வந்தா. எப்படி என் நடிப்பு? எல்லா வேலையும் உன் தலையிலேயே கட்டுனானா? நீ நாத்துனா நான் உன் மைனிகாரிட்டி. இனிமேல் உன் பாச்சா எல்லாம் என்கிட்ட பலிக்கவே பலிக்காது.
ஆஹா, அப்ப என்ன ஏமாத்திதான் எல்லா வீட்டு வேலையும் வாங்குனீங்களா?
அட கூறுகிட்ட குக்கரு, அதைத்தானே இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க, நம்ம ரெண்டு பேரும் கடையில போய் ஐஸ்கிரீம் சாப்பிட போலாம்.
அட பாவிகளா, நான் மறுவீடுக்கு வந்திருக்கேனா? இல்லனா எங்க அண்ணனும் மைனியும் மறுவீடுக்கு வந்திருக்காவளா? இந்த வீட்ல நமக்கு எதிராவே எல்லாம் சதி நடக்கு. நம்ம வீடே இப்படி தலைகீழா மாறும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. ஐயா, சமையல் வேலையெல்லாம் பார்த்து குறுக்கு என்ன வலிக்கு. எங்க அம்மா முன்ன மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்றதே இல்ல. எங்க மைனிகாரி கூட எல்லாம் சேர்ந்துட்டாவோ, மருமகளை அந்த தாங்களா தாங்கிட்டு கிடக்காவோ. மக்களே மேனகா, என்ன மக்கா நல்ல சுகமா கட்டில படுத்துக்கிட்டு போன்ல ரீல்ஸும் யூடியூபும் பாத்துக்கிட்டு இருக்கியோ? எம்மா, என்ன பார்த்தா உனக்கு என்ன கேனச்சி மாதிரியே தெரியுது? யாவடி, இப்ப நான் உன்னை என்ன கேட்டுட்டேன்? சரி, நல்லா படுத்து கிடந்து போனை பாக்கியேன்னு தானே கேட்டேன். மாமியார் வீட்ல இருக்கிறத விட இங்க நம்ம வீட்டுக்கு வந்தாதானே நீ நல்லா சந்தோஷமா இருப்ப. நல்லா போன்ல யூடியூபையும் பாத்துக்கிட்டு நல்லா ரீல்ஸையும் பாத்துட்டு இருப்பேலடி, அதை தானே கேட்டேன். பேசாம இருமா, நானே கஷ்டப்பட்டு சமையல் வேலை எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு குறுக்கு வலிக்கேன்னு படுத்து கிடக்கேன். நீ என்னடானா போனை பாத்துக்கிட்டு இருக்கியா, யூடியூப பாத்துக்கிட்டு இருக்கியா, ரீல்ஸ பாத்துக்கிட்டு இருக்கியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. சும்மா கோவப்படாத, என்னமோ ஏதோ கேட்ட மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா. என்ன சொன்னா, வேலையெல்லாம் பார்த்து ரொம்ப சடவாயி இடுப்பு வலிக்கு படுத்து கிடக்கியா? ஆமா, ஒத்தையிலேயே அவ்வளவு சமையல் வேலையும் பார்த்திருக்கோம்ல, பின்ன எனக்கு குறுக்கு வலிக்காதா? இது இன்னைக்கு ஒரு நாள் தானே வேலை பார்த்தா, அதுக்கே நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? பேசாம இருமா, என் வலி எனக்கு தான் தெரியும். இது அப்படி என்னத்துக்கு பண்ணிவிட்டா, கொஞ்சம் பிரியாணியும் கொஞ்சம் குழம்பு, அப்புறம் மீனை பொரிச்சு வச்சிருக்க, முட்டையை அவிச்சு வச்சிருக்க, இதெல்லாம் ஒரு பெரிய வேலையாடி. பேசாம இருமா, இவ்வளவு வேலை தானேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, அவ்வளவு வேலையும் நான் ஒரு ஆளா பாத்திருக்கேன் தெரியும்ல உனக்கு? எடி, உன் மைனிகாரிக்கு உடம்பு சரியில்லைடி, அவ மட்டும் இன்னைக்கு நல்லா இருந்தா உன்னை ஒரு வேலை பார்க்க விட்டுருப்பாளா? பாவம் அவளே. நீ இன்னைக்கு மறுவீட்டுக்கு வருவேன்னு நான் நேத்துக்கு சாயங்காலம் அவகிட்ட சொன்ன பத்தியா, அந்த சமயத்துல இருந்து எத்தை இந்த சமையல பண்ணலாமா அப்படி சமையல் பண்ணலாமான்னு என்கிட்ட ஒவ்வொன்னா கேட்டுக்கிட்டே இருந்தா தெரியுமாடி. காலையில எந்திரிச்சு ஆளுக்கு ரெண்டு இட்லியை சாப்பிட்டுக்கிட்டு காப்பியும் குடிச்சுக்கிட்டு மத்தியானம் நீங்க வருவீங்க, உங்களுக்கு எல்லாம் சமையல் பண்ணி தரணும்னு சொல்லிக்கிட்டு தான் உள்ளி வெள்ளைப்பூடு தக்காளி எல்லாத்தையும் வெட்டி வச்சிருந்தா. என்னத்த செய்ய, அவ நேரமா என்னமோ அடுக்காலையில வழுக்கி விழுந்துட்டா, எந்திக்க കഴിயாம கிடந்தா. அந்த சமயத்திலயும் ஏத்தே நானே சமையல் பண்றேன்னு சொன்னாலாட்டி, நம்ம என்ன மனசாட்சி கெட்டவங்களா, அப்படி வழுக்கி விழுந்து குறுக்கு ஒடிஞ்சு கிடக்கப்பட்டவளா வேலை செய்ய விடல மாட்டி. அதனால ஒன்னு அன்னைக்கு ஒரு நாள் சமையல் பண்ணுன்னு சொன்னேன். அதுக்கு போய் ரொம்ப தான் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. பேசாம வாய மூடுமா. வந்ததுல இருந்து மருமக புராணத்தை தான் பாடிக்கிட்டே இருக்க. நாங்க வரும்போதெல்லாம் எனக்கு தான் எந்த நேரமும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்பா. இப்ப என்னமா திடீர்னு அப்படியே மருமக பக்கம் சாஞ்சிட்ட. எடி, அத சொன்னோம்லாட்டி, உங்க மைனிகாரி நம்மள நம்பிதான் வந்திருக்கா, நம்ம தானே அவளை பாத்துக்கிடணும். இப்ப இதே இது நீ வலிக்கு விழுந்திருந்தான்னு வச்சுக்க, ஒரு டம்ளர் கூட உன்னை தூக்க விட்டுருப்பானா? இல்லன்னா உன் மைனிகாரி தான் உன்னை விட்டுருப்பாளா? எல்லா வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு உன்னையும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் பாத்துட்டு வந்திருப்பாளாட்டி. எம்மா, இத்தோட சொல்லுறேன், உன் மருமகளை பத்தி பெருமையா பேசாத நிப்பாட்டிக்க. நானே குறுக்கு வலி தாங்காம அங்க படுத்து கிடக்கேன், என்கிட்ட வந்து நின்னுகிட்டு மருமவ அப்படி இப்படின்னு பெருமை பீத்திட்டு கிடக்கா. ஏன்டி உனக்கு இவ்வளவு கோவம் வருது? உன்ன மாதிரி தானே அவளும். நீ இந்த வீட்ல இருந்து அடுத்த வீட்டுக்கு வாழ போயிருக்கா, உன் மைனிகாரி அடுத்த வீட்ல இருந்து இங்க நம்ம வீட்டுக்கு வாழ வந்திருக்கா. இதுல ஒன்ன அவளன்னு தனித்தனியா பிரிச்சு பார்க்க முடியுமாட்டி? உன்னை எப்படி பார்க்கணும் அதே மாதிரி தானே அவளையும் பார்க்கணும். எம்மா நல்லா தெரியுதுமா, உன்னை மைனிகாரியும் அப்புறம் என் சம்மந்திகாரியும் சேர்த்து ஜெயிலுக்கு அனுப்புனாவுல்ல, ஜெயில இருந்து வந்த உடனே அப்படியே மருமக மேல பாசமா இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா, அப்படிதானே? இப்படி நடிச்சாதானே மருமவ நம்ம மேல எந்த பழியும் போட மாட்டா அப்படின்னு தானே நினைச்சுக்கிட்டு இருக்க. உன் நடிப்பெல்லாம் எனக்கு தெரியுமா. வாய மூடிடி, நான் என்ன தேடி நடிக்கணும்? அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணினேன், அதுக்கு தண்டனை தான் என்ன செயல்ல கொண்டு போட்டாவோ. அதுக்கப்புறமா நான் திருந்தாம இருந்தேன்னு வச்சுக்க, நல்ல மனுஷ ஜென்மமே கிடையாது. நான் செஞ்ச தப்ப உணர்ந்துகிட்டு இப்ப என் மருமகளை நான் என் மவ மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கேன், அதுக்கு போய் நான் நடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஏம்மா, நீ என்ன சொன்னாலும் நான் நம்பவே மாட்டேம்மா. நீ நடிச்சுக்கிட்டு தான் இருக்கா, நடிச்சுக்கிட்டு தான் இருக்கா. போட்டி தூர, உன்கிட்ட வந்து சொன்ன மாதிரி என்ன சொல்லணும்? ஆமா, என்ன யாசதாமா செய்வ? அம்மா வீட்டுக்கு வந்து ரெண்டு நாளா நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா நீயே என்ன மாமியார் வீட்டுக்கு துரத்தி விட்டுருவா போலுக்க. ஆமாடி, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னா அம்மா வீட்டுக்கு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கணும், அதுக்கப்புறம் மாமியார் வீட்டுல தானே போய் இருக்கணும். நீ என்னமோ நான் ஒத்தையில வேலை பார்த்தேன், சமையல் பண்ணினேன், அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. ஒரு நாள் பார்த்ததுக்கே நீ இந்த வருத்து வாரியே. நீ எத்தனை நாள் இங்க வந்து கிடந்திருப்ப? அப்ப உன் மைனிகாரி தானே எல்லா வேலையும் செஞ்சிருப்பா. ஒரு சின்ன வேலையாவது நீ உன் மைனிகாரிக்கு பார்த்து கொடுத்திருப்பியாடி? நீ குடிச்ச காப்பி கப்பையாவது கழுவி வச்சிருப்பியாடி? அவ தானே தினமும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கா. நீ அழகா சோபால படுத்துக்கிட்டு போனை பாத்துக்கிட்டு கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சுட்டு கிடப்பேலாடி. அப்ப அவ கஷ்டப்பட்டதெல்லாம் உனக்கு தெரியலையோ? இன்னைக்கு ஒரு நாள் சோத்த பொங்கிக்கிட்டு என்னமோ நான் எல்லாருக்கும் சோற பொங்கி போட்டுட்டேன், ஒத்தையில வேலை பார்த்துட்டேன், அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அப்படி இப்படின்னு புலம்பிட்டு கிடக்கா. அப்படி யாருக்கெல்லாம் நீ சோறு பொங்கி போட்டுட்டா? உன் மாப்பிள்ளைக்கு சோறு பொங்கி போட்டிருக்க, உன் அண்ணனுக்கு சோறு பொங்கி போட்டிருக்க, உன் அண்ணன் பொண்டாட்டிக்கு, அப்புறம் உங்க அம்மைக்கு சோறு பொங்கி போட்டிருக்க. என்ன ஊர்ல உள்ள எல்லாத்துக்குமே சோத்த பொங்கி போட்டுட்டா? பேசாம இருமா, இத்தோட நிப்பாட்டிக்க. எனக்கு ஆறுதல் சொல்லாட்டாலும் என் முன்னாடி உன் மருமகளை பத்தி பெருமையா பேசாத, எனக்கு கோவம் தான் வருது. உன் மருமவ மருமவன்னு பெருமையா பேசுதியே, அவ வலிக்கு விழுந்த மாதிரி நடிச்சிருக்கா, உனக்கு தெரியுமாமா? என்னட்டி சொல்லுதா? அவ நடிச்சாளா? நான் சாப்பிட்டுக்கிட்டே சரி நம்ம ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்கலாம்னு வரும்போது மைனிகாரி அவ ரூம்ல கடந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு கிடக்காமா. என்னட்டி சொல்லுதா? ஆமாமா, என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். லாலா லீலா லாலான்னு பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு கிடந்தாவ தெரியுமாமா? என்ன மைனி நீங்க வலிக்கு விழுந்துட்டியால, இப்ப கடந்து இப்படி டான்ஸ் ஆடிட்டு கிடக்கலன்னு கேட்டதுக்கு அவ சொல்லுதாவோ, நான் நிறைய சிக்கன் மட்டன்னு சாப்பிட்டோம்ல, எல்லாம் செமிக்கிறதுக்கு தான் இப்படி நான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுதாவோமா. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடி? சரி நிறைய சாப்பிட்டுட்டோமே கொஞ்சம் செமிக்கட்டுமேன்னு கையையும் காலையும் போட்டு உதறி இருப்பா. உனக்கு ஏற்கனவே அவளை பிடிக்காது, அப்ப அவ செய்யற ஒவ்வொரு விஷயம் மட்டும் உனக்கு எப்படி பிடிக்கும்? எம்மா, அதான் வலிக்கு விழுந்த மாதிரி நடிச்சிருக்காவோன்னு சொல்லுதம்லாமா. நல்லா எந்திரிச்சு நின்னுகிட்டு நல்ல அளவோட டான்ஸ் ஆடிட்டு கிடந்தாவோ. ஏடி நீ பொய் சொல்லாதடி, என் கண்ணால பார்த்தேன் அவ அடுக்கலையில வலிக்கு விழுந்து கிடந்தத. அவளுக்கு அந்த வலிக்கு விழுந்த வலி எல்லாம் சரியா இருக்கும், அதனாலதான் கையை காலை போட்டு ஆட்டி இருப்பா. இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு எனக்கும் அவளுக்குள்ளயும் சண்டை இழுத்து விட்டு போயிடாத பாத்துக்க. புதுசா இப்ப மருமகளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேல்ல, இனி என் பேச்செல்லாம் உன் காதுல எங்க விழும்? அடியே, இன்னைக்கு உன்னை அடிச்சு விரட்டாம விடவே மாட்டேன் டி. இன்னைக்கு நீயா நானான்னு பாத்துருவோம். இது நம்ம பக்கத்து வீட்டு மூக்காய் குரல் மாதிரில இருக்கு. ஆமாம்மா, மூக்காய் பாட்டி தான் ஏதோ சத்தம் போட்டு கிடக்காவோன்னு நினைக்கேன். டி, எனக்கு விஷம் வச்சு கொல்ல பாத்துட்டேல்ல, இன்னைக்கு உன்னை சும்மாவே விட மாட்டேன் டி. என்னன்னு தெரியலையே, மூக்காய்க்கும் அவ மருமகளுக்கும் சண்டையே என்னவோ. எம்மா, மாமியார் மருமகளும் சண்டை தான் போடுதோன்னு நினைக்கேன். வாமா போய் பார்த்துட்டு வருவோம். ஏ முகை, ஏ முகை, சண்டை போட வந்த வா. ஏ பொண்ணு தாய் தூர போ. இன்னைக்கு அவள உண்டு இல்லன்னு பண்ண போட மாட்டோம்ல. எம்மாடி கோமதி, நீயாவது கொஞ்சம் அமைதியா இரு. ஏ பொண்ணு தாய் பாட்டி, இது Mamiyar marumagal sandai, இதுல நீங்க தலையிடாதீங்க. இவ சண்டை உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு எல்லாம் நாங்க என்ன வந்து கேட்கவா போறோம்? இப்படி தெருவுல நடந்துகிட்டு மாமியார் மருமகளும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா, நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? என்ன உயிரோட கொல்ல பாத்தியாடி, உன்னை நான் சும்மா விடுவேனா? இங்க பாருங்க, என் மேல சும்மா வீண் பழிய தூக்கி போடாதீங்க. ஆ யாத்தாடி, இங்க என்ன நடக்கு? ஏ திமிரு பிடிச்சவளா, என்ன அடி மிதிச்சு தள்ளுவ? ஆமா, நீங்களும் என்ன மிதிச்சு தள்ளுங்க இல்ல, அதனால தான் நானும் மிதிச்சு தள்ளுனேன். எம்மாடி கோமதி, நீயாவது சொல்றத கேளுமா, சண்டை போடாதீங்க. என் பொண்ணு தாய் பாட்டி, அப்பனே இருந்து சொல்லிட்டே இருக்கேன், இது எங்க வீட்டு விஷயம், பேசாம இருங்க. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நான் திங்கி சோத்துல நீ விஷத்தை கலந்திருப்ப. அன்னைக்கே என் மகன் கிட்ட சொன்னேன், இவ ஒரு அடங்காப்பிடாரி, இவளையெல்லாம் கேட்டாத, நீ கேட்டானா அவன். கடைசில இன்னைக்கு எனக்கே சோத்துல விஷத்தை வச்சு கொல்ல பாத்திருக்கே, உன்னை நான் சும்மா விடுவேனாடி. ஏய், அடுத்தவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க, நான் எதுவுமே பண்ணல. யாமிடி, அடுத்தவ சொல்லிதான் எனக்கு புத்தி வரணுமா? எனக்கு ரெண்டு கண்ணு இருக்காடி, என் கண்ணால பார்த்துமிடி. ஏ முகை, என்ன இது இப்படி தெருவுல கிடந்து மாமியார் மருமகளும் சண்டை போட்டு கிடக்கியே? ஏ பரிமளம், நீயாவது சொல்லு பரிமளம், நான் எவ்வளவு நேரமா கத்திட்டு கிடக்கேன், இங்க மாமியார் மருமகளும் கடந்து அடிபடி தான் போட்டு கிடக்காவோ. என்ன கொல்ல பாத்தேலடி, இன்னைக்கு உன்னையே கொன்னு போடுவேன் பாரு. ஆமா, நீங்க என்ன கொல்லுவியா? நான் பாத்துக்கிட்டே இருப்பேனாக்கோ. ஏ அம்மா, மாமியார் மருமகளும் ஒருத்தர் ஒருத்தர் புரட்டி தான் எடுத்துட்டு கிடக்காவோ. ஏ முகாய் பாட்டி, என்ன சண்டைனாவது சொல்லுங்க, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிடலாம்ல. ஏ முகாய், மருமக கூட இப்படி இருந்து சண்டை போடாத. இங்க பாரு பரிமளம், எல்லாம் உனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசாத. இவ எப்படியாப்பட்ட ஆளு, என்ன கொல்ல பாத்திருக்கா, இவள நான் சும்மா விடுவானா? என்னது முகாய் மருமவா இவள கொல்ல பாத்திருக்காளா? எனக்கு எதுவும் தெரியாது, சும்மா அப்பனே இருந்து என் மேல வீண் பழிய போடாதீங்க. ஏய் அம்மா, இவ்வளவு சண்டையில நம்மளையும் அடிச்சு தள்ளுதாளுவோ. ஒண்ணு விட்டா இந்த வேலை எவட்டி பாத்திருப்பா? நீ சரியான கல்லுளி மங்கி, உன்னை பத்தி எனக்கு தெரியாமலா இருக்கு. அப்படி என்ன வேலைதான் பார்த்தாவோன்னு தெரியலையே. எதடி சண்டை போடாதீங்க ரெண்டு பேரும், சும்மா இரு பரிமளா. நான் சாப்பிடுற சாப்பாட்டுல விஷத்தை கலந்து எனக்கு தந்திருக்கா, நான் ஒரே அடியா தின்னுட்டு போகட்டும்னு. என்னமோ நான் தப்பிச்சிட்டேன். இப்படியாப்பட்டவளை நான் சும்மா விட முடியுமா? அடி பாவி, என்ன சொல்லுத, சோத்துல விஷத்தை வச்சுட்டாளா? ஆமா. ஆஹா, மாமியாருக்கு சோத்துல மருமவ விஷத்தை வச்சுட்டாளா? இங்க பாரு பரிமளா, இப்ப மத்தியானம் தந்த சாப்பாட்டுல இந்த பல்லிய போட்டு தந்திருக்கா. ஆஹா, பல்லி! யாத்தாடி, சோத்துல பல்லிய போட்டுல குடுத்திருக்கா. இதெல்லாம் தின்னுகிட்டு போய் சேர்ந்தரணும், இதான் இவளுக்கு எண்ணமே. எத்தே, இந்த பல்லி எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆமாடி, உனக்கு தெரியாது, வாயில வரதா போய். சும்மா தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க தே. பல்லி எப்படி சாப்பாட்டுல விழுந்ததுன்னு எனக்கு தெரியாது, சும்மா என் மேல வீண் பழிய போடாதீங்க. சோத்துல போட்டு பல்லிய தந்திருக்க, ரெண்டு கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி நீ நம்பாம இருக்க முடியும்? எல்லாம் உன் வேலைதான். ஐயோ முகை, அந்த சோத்த தின்னுட்டியா? நல்ல வேலை நான் செஞ்ச புண்ணியம் பொண்ணு தாயி. சோத்த வரவும் போதே இந்த பல்லி கிடக்கத பார்த்துட்டேன். நான் மட்டும் பார்க்காம ஒரு ரூபாய் அள்ளி தின்னுருந்தேன்னு வச்சுக்க, இந்நேரம் எனக்கு ஊதிருப்பாவோ. என்ன கோமதி, மாமியா மருமகளுக்குள்ள எல்லாம் கருத்து வேறுபாடு இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு சோத்துல இப்படி பல்லியவ கலந்து கொடுப்ப? இங்க பாருங்க பொண்ணு தாய் பாட்டி, உங்க வேலையை மட்டும் பாருங்க. என்ன தேவையில்லாம எங்க வீட்டு விஷயத்துல தலையிடாதீங்க. எனக்கு இப்படி சோத்துல பல்லிய போட்டு கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. பொய் பொய் வாயில இருந்து வர்றது அவ்வளவு பொய். இன்னைக்கு என் மவன் வரட்டும்டி, உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்துதானே இல்லையான்னு மட்டும் பாரு. எத்தனை சரியான ஆளா இருந்திருக்காளே, என்ன வேலை பார்த்து வச்சிருக்கா. ஏமக்கா எதுக்கு அழுதுட்டு வர? ஐயோ, இந்த பையன் வந்துட்டானே. என்ன மக்கா சொல்லுதா? எவ்வளவு திமிரு மூக்காய் உனக்கு. ரப்பர் பல்லியா விளையாடிட்டு இருந்த பையன்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து சோத்துல போட்டு உன் மரும மேல பழிய போடுவியா? பாத்தீங்களா, நான் சொல்லும் போதெல்லாம் யாரும் நம்பலையே. இந்தா மக்கா வாங்கிட்டு போ. அது பரிமளம், இப்படி முறைச்சு பார்க்காத. நீ பண்ணின வேலைக்கு முறைச்சாடி பார்க்கணும். அடிக்காதீங்க அடிக்காதீங்க, பரிமளம் என் பொண்ணு தாய் அடிக்காதீங்க. என்னடா அடிக்க கூடாதா? வீணா உன் மரும மேல எவ்வளவு பெரிய பழிய தூக்கி போட்டுட்ட. என்ன கொல்ல பார்த்தா, விஷத்தை வச்சு கொல்ல பார்த்தான்னு சொல்லிவிட்ட. என் மவன்ட்ட சொல்லி இன்னைக்கு அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்துதேன்னு சொல்லிட்டு இருந்தேன். வாயில வர்றது அவ்வளவு பொய் பொய் புழுவனி. மகனுக்கும் மருமகளுக்கும் சண்டையை மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்கலாம்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். நீ சொல்றதை கேட்டு நாங்களும் சேர்ந்து அந்த பிள்ளையை ஏசி விட்டோம். என்ன வேலை பார்த்து விட்ட? உனக்கெல்லாம் ரப்பர் பள்ளி இல்லட்டி, உண்மையான பள்ளியை தாண்டி சோத்துல போட்டு கொடுத்துருக்கணும். ஏமா ஏமா ரெண்டு பேரும் என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க. விடணுமா? உன் தலையை திரும்பி உன் கையில தரணும் டி. திமிரு பிடிச்சவா மருமக போடுற சோத்த தின்னுட்டு பேசாம இருக்கிறதுக்கு இல்ல. மகனுக்கும் மருமகளுக்கும் சண்டையை மூட்டி விடலாம்ல பாத்துக்கிட்டு இருக்கா. பாத்தியம்மா இந்த மூக்காய் பாட்டிக்கு என்ன நடிப்பு பாத்தியாட்டி? இந்த மூக்காய்க்கு இதெல்லாம் தேவையா? மருமக கூட சண்டையை போட்டு மகனுக்கும் மருமகளுக்கும் சண்டையை உண்டு பண்ணி அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். உண்மை தெரிஞ்ச உடனே எப்படி அடி வாங்கினான்னு பாத்தியா? இதே நிலைமை எனக்கும் அவசியமாட்டி. நீ சொல்ற மாதிரி உன் மைனிகாரிகிட்ட நான் இன்னும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, இந்த கோமதியாவது ரெண்டு அடியோட விட்டா. ஆனா என் மருமவ என்ன உரிச்சு உப்பு கண்டம் போட்டு தொங்க விட்டுருவாட்டி. இந்த வயசான காலத்துல இந்த மாதிரி அடியெல்லாம் என்னால வாங்க கழிய மாட்டி. அதான் பேசாம மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது சரிதான், எங்க அம்மாலாம் எங்க மைனி கையால அடி வாங்க கழியாதம்மா. ஏ அம்மா, என்ன அடி அடிச்சு துவைச்சு போட்டாங்களே.